தமிழ் சினிமால 1000 கோடிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஹிந்தி வந்துட்டு, தெலுங்கு வந்துட்டு, மற்ற லாங்குவேஜ் வந்துட்டு, ஒரு முக்கியமான இயக்குனரா ஏன் தமிழ் சினிமா அந்த 1000 கோடி வந்து வரமாட்டேங்குது? என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இந்த வியாபார நுணுக்கத்துல எல்லாம் எனக்கு அவ்வளோ ஞானம் இல்லை.
Bala sir,
அப்புறம் ஒன்று சொல்லணும், நானா கேட்காமே சொல்லணும். லாஜிக் மிஸ்டேக்குன்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். அதில் என்னென்னா, எப்படி ஜெயிலில் ரொம்ப சர்வசாதாரணமாக ரெண்டு பொண்ணுங்களும் ஒரு ஃபாதரும் போய் பார்க்குறாங்க, அது வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அது ஜெயில் இல்லை, அது முன்னாடி உள்ள கோர்ட் சீனில் பேசுகிறம்போது no judicial custody, no police custody, throw him to the convict ward அப்படிமா. அது கன்விக்ட் வார்டு, நோயாளிகள் பிரிவு. அது அது அந்த ஊருக்குள்ளே இருக்கிற இந்த ஜிஹெச்லேயே இருக்கிற ஒரு பகுதியில் ஒதுக்கி வச்சிருப்பான். அது நோயாளிகள் பிரிவு, அது ஜெயில் இல்லை. அது நிறைய பேர் அது அந்த அந்த ஜட்ஜு சொன்ன வார்த்தையை கேட்ச் பண்ணாதனால இங்கே இது லாஜிக் மிஸ்டேக்னு சொல்லிட்டாங்க. அதை நான் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிறேன்.
Bala sir, sir
Mysskin எனக்கு இந்த ஓநாயும் ஆட்டுக்குட்டியிலிருந்தே எனக்கு அந்த அந்த இதில் பரியல் கிரவுண்டில் ஒரு மெழுகு மாத்திரம் ஏற்றி வச்சுட்டு பேசுகிற ஒரு லெங்க்தி ஷாட்டு, ஒரே ஷாட்டில் ஒரே டேக். அப்போ இருந்தே நான் ரொம்ப அவங்க கூட சேர்ந்து படம் பண்ணிடணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். அது இந்த படத்தில் நிறைவேறிருக்கு.
Bala sir, இப்போ அருண் வந்து இந்த படத்தில் சிரமப்பட்டு நடித்து படம் சக்ஸஸ் ஆகிருக்கு, பேசப்பட்டிருக்கு. இதே நிலையில் வந்து சூர்யா நடிச்சிருந்தா இன்னும் எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு கூடி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அந்த படம் பெரிய ஹிட் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ இந்த படம் ஹிட் ஆயிருக்குல்ல, இன்னார் நடிச்சிருந்தா, அமிதாப் பச்சன் நடிச்சிருந்தா, ஷாருக் கான் நடிச்சிருந்தா, அப்படி அது எதுக்கு பேக்கில் போகணும்? ஒன்ஸ் முடிஞ்சு போச்சு, ரிலீஸ் ஆகிடுச்சு, ஹிட் பண்ணி கொடுத்துட்டீங்க, அப்புறம் திரும்ப நம்ம ஏன் பேக்கில் போய் திரும்பி பார்க்கணும்?
சரி, அப்புறம் இன்னொரு சார், இப்போ இந்த பாலடைஞ்ச கிணத்துலேருந்து நிறைய பொருள்கள் மேலே வரும். அதில் ஒரு பலகை வரும். அந்த பலகத்தில் நான் இருக்கும் இடத்து செல்வம் கொளிக்கும் அப்படின்னு ஒரு காமெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பீங்க. அதேமாதிரி பெரியார் சிலையை சோத்து கையில் தூக்கிட்டு வருவார், பிள்ளையார் சிலையை பிச்சை கையில் தூக்கிட்டு வருவார். அப்போ இதில் ஏதாவது உங்களுக்கு எப்போதுமே கொஞ்சம் நாத்திகரத்தில் உடன்பாடு உள்ளவங்க, நீங்கள் இந்த மனநிலையை எப்படி பண்ணியிருந்தீங்க, என்ன காரணம்?
இல்லை, சோத்து கை நொட்டாங்கைன்னு சொல்லி ரொம்ப திங்க் பண்ண வேண்டாம். ஏதோ ஒரு கை, ரெண்டும் கை தானே, ஏதோ ஒரு கை ரெண்டு இடுப்பு, அவ்வளோதான், அதில் தூக்கிட்டு வர்றது.
சார் அடுத்த படம் எந்த படம், ஹீரோ யாரு? அது மாதிரி இந்த குற்ற பரம்பரை நீங்க முந்தையே எடுக்கணும்னு பேசிட்டு இருந்தீங்க, அதுக்கான ஐடியா?
இல்லை இல்லை, அது குற்ற பரம்பரைன்றது நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அந்த அந்த மீட்டுக்கு நீங்களும் வந்திருந்தீங்க. குற்ற பரம்பரை இல்லை, எழுதப்பட்ட கதைன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ திரும்ப அந்த குற்ற பரம்பரையை பற்றி இப்போ பேசி பிரயோஜனம் இல்லை, அதை எடுக்க போகிறதும் இல்லை.
அடுத்த படம் சார், அடுத்த படம் என்ன படம், யார் ஹீரோ?
இன்னும் எதுவும் முடிவாகலை.
பாலா சார், நீங்க வந்து அதாவது தமிழ் சினிமாவில் எடுத்தீங்கன்னா பாலா சார்னா பெரிய மதிப்பு இருக்கு, இண்டஸ்ட்ரியிலும் பெரிய மதிப்பு இருக்கு. உங்ககிட்ட நடிச்ச ஹீரோவும் மிகப்பெரிய ஹீரோ ஆயிடுறாங்க. ஆனால் ரெண்டாவது தடவை உங்ககிட்ட நீங்க கேட்டீங்கன்னா, காசு கேட்டீங்கன்னா நிறைய இடத்துல கொடுக்காங்க, உங்களுக்கு வரமாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்? நீங்க அப்படி பயமுறுத்தி வச்சிருக்கீங்களா?
என்ன பார்த்தா அவ்வளோ பயமாக இருக்கு. இல்லை இல்லை, பொதுவாகவே எல்லாரும் கேட்குற கேள்வி கோக்காரரு பட்டுன்னு பேசிடுவார், அது இதுன்னு. அப்படி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி சுரேஷ் காமாட்சிட்ட கேளுங்க, இல்லை அருண் விஜய்கிட்ட கேளுங்க, இல்லை படத்தில் நடிச்ச யார்கிட்ட வேணாலும் கேளுங்க. என்னைக்காவது ஒரு நாள் முகம் சுண்டிருக்கணும் நான் கூட கேட்டு பாருங்க, அது அவங்களே சொல்லட்டும் பதில்.
செகண்ட் டைம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதனால செகண்ட் டைம் ஒரு ஹீரோ படம் நடிச்ச ஹீரோ செகண்ட் டைம் வரமாட்டேங்கிறாங்க, என்ன காரணம்?
ஏன் வந்தாங்க, வராமல் ஏன் இருக்காங்க? நமக்கு வந்து வெரைட்டி வேற வேற ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணால் வேற வேற எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்ல. நான் ஆர்யா பண்ணியிருக்கிறாரு, சூர்யா பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் எங்கேயோ எங்கேயோ போனால் ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு பின்னாடி இருக்கீங்களே. ம்
அருண் விஜய் சார், நான் ஒரு கேள்வி கேட்குறேன். கேட்குறேன் தம்பி. சார்.
உங்களுடைய ஹீரோக்கள் எல்லாருமே கொஞ்சம் அப்நார்மலா இருக்காங்க. ஏதாவது காரணம் உண்டா? அதாவது எல்லாருக்குமே ஒரு மூர்க்கத்தனம் இருக்கும்.
ம்
இப்போ வரைக்கும் எல்லா ஹீரோக்களும் போட்டி வரைக்கும். பாலா சார், உங்களுடைய எல்லா படங்களையுமே கேரக்டர் பேசப்பட்டிருக்கு. பர்டிகுலர் அந்த ஹீரோக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பவர் மாதிரி, அதாவது ஒரு மூர்க்கத்தனத்தோட இருக்காங்களே, அதற்கான காரணம் என்ன? இல்லை சமூகத்தினுடைய இது மாதிரி இருக்கிற ஆட்களை நம்ம கொண்டு வரணும் ஊர்ல ஒரு
இல்லை, ஏன் அதர்வா நடித்த பரதேசியில் வந்து ரொம்ப அப்பாவே தானே வர்றான். எல்லா கேரக்டரும் அப்படி இருக்கிறது இல்லையே.
அதுல கூட பாத்தீங்கன்னா அவர் ஒரு அகோரி மாதிரி. நான் கடவுள்.
அதர்வா நடிச்சது நான் சொல்ற பரதேசி.
சாரி சரியா பார்த்துருக்கேன். நன்றி சார், நன்றி.
சார், பொங்கலுக்கு வெளிவந்த படத்துல விஷாலோட படமும் பயங்கரமா ஹிட் ஆயிருக்கு. ஸோ விஷாலுக்கு ஏதாவது மெசேஜ் சொல்றீங்களா சார்?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சார், பாலா சார், உங்கள் படத்தில் கிட்டத்தட்ட நான் கடவுள் படத்துலையும் சரி, இந்த படத்துலையும் சரி, மாற்றுத்திறனாளிகளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் அதிகம் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா சார்?
அவங்களோட உலகத்தை காமிக்கணும்ல. சும்மா பார்த்துட்டு விலகி கண்ணை மூடிக்கிட்டு ஐயோ என்ன அப்படி இருக்காங்க, நான் அப்படின்னு ரொம்ப அழுகா இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு ஒதுங்கி போகக்கூடாது. அவங்களோட உலகத்தை காமிக்கணும். அவங்களுக்குள்ள நம்ம வாழ்கிறாங்க, நமக்குள்ளே தானே அவங்களும் வாழ்கிறாங்க, நம்மளை நம்பி தானே அவங்களும் வாழ்கிறாங்க. ஸோ அதை காமிக்க வேண்டியது நம்மளோட கடமை தானே.
சார், விஷாலுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி யூடியூப்லாம் ரொம்ப இது வரும்போது நிறைய பேர் வந்து உங்களை குற்றம் சாட்டினாங்க. நீங்க இந்த அவனிவன்ல அந்த கண் இது பண்ணனால தான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம், பாலா சார் தொடங்கி வச்சதுதான் அவர் இந்த அளவுக்கு உடல்நிலை கெடுத்திருக்குன்னு. அதுக்கு என்ன பதில் சொல்ல வரீங்க?
இது நான் என்ன பதில் சொல்கிறது? டாக்டர் சர்டிஃபிகேட் வேணா வாங்கி கொடுக்கலாம்.
கண்ணை தச்சிட்டீங்கன்னு சொல்றாங்க.
அது எப்படி கண்ணை யாரோ யாரோ என்கிட்ட சொன்னாங்கப்பா, நான் பார்க்கல, கண்ணை வச்சு பிடிச்சி தச்சிட்டேன் அப்படின்னு. அது எப்படியா கண்ணை பிடிச்சி தைக்க முடியும்? இதெல்லாம் வந்து அவங்க அவங்களுக்கு தோன்றதை பேசுகிறாங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்கிற வேண்டியதில்லை.
சார், அருண் விஜய் ஒரு கொஸ்டின் சார்.
சார், இப்போ நீங்கள் சினிமாவில் ரொம்ப நாளாகவும் இருக்கீங்க, முற்போக்கான சிந்தனையும் உள்ளவர். அதேமாதிரி சீமானும் சினிமாலாம் இருக்கார், அவரும் ஒரு முற்போக்கான சிந்தனையாளர். இப்போ சமீப காலமாக பெரியாரை பற்றி ஒரு அவதூறு கருத்து பரப்பிட்டு நிறைய இடத்துல ஒரு பரபரப்பாக கருத்தில் போயிட்டு இருக்கு. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன, அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றி பேசுனது சரியா?
அவர் என்ன சொன்னாருன்னே இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. நேற்று நைட்டு கூட அவர்கிட்ட பேசினேன். பேசும்போது கூட அது என்னன்னே சொன்னீங்கன்னு நானும் கேட்கல. அவரும் அதை பற்றி எதுவுமே என்கிட்ட அப்படி அந்த அரசியல் பேச மாட்டார். என் கூட என்கிட்ட பேசும்போது தம்பிங்கிற உறவு மட்டும்தானே தவிர அரசியல் எனக்கும் அவருக்கும் எந்த விதமான தொடர்பு இல்லை.